அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, எந்த ஒரு மனிதரையும் அல்லாஹுடைய நேசர், இறை நேசர், அவுலியா என்று சொல்வதற்கு நமக்கு அனுமதி இல்லை, அதிகாரம் இல்லை. அது பயங்கரமான ஒரு குற்றம் என்பதை ஆதாரங்களோடு நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல ஒரு கூட்டத்தார்கிட்ட கூப்பிட்டு என்கிட்ட பையத்து செய்யுங்க. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வர்றாங்க. வந்தாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட உறுதிமொழி வாங்குவாங்க. என்னிடத்துல நீங்கள் எல்லாம் உறுதிமொழி கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். என்ன உறுதிமொழி என்றால், பாயூனி அலா அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷையா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்க மாட்டோம். இந்த உறுதிமொழி எப்படி வாங்குறாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு நாங்கள் எதையும் இணை கற்பிக்க மாட்டோம், ஒலா தஸ்ரிக்கு திருட மாட்டோம், ஒலா தஸ்னு ஜினா விபச்சாரம் செய்ய மாட்டோம், ஒலா தக்துல் அவுலாதக்கும் பிள்ளைகளை வந்து எங்க பிள்ளைகளை நாங்களே கொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல, அந்த மாதிரி கொலை செய்ய மாட்டோம், ஒலா தத்துணபி புகுத்தானின் தப்தருணகு பைன் ஐதீக்கும் அர்ஜுலிக்கும், எந்த ஒரு நபர் மீதும் பொய்யான அவதூறுகளை நாங்கள் சுமத்த மாட்டோம், ஒலா தாசூஃபி மாரூஃபின் நல்ல விஷயங்கள்ல நாங்கள் மாறு செய்யாமல் கட்டுப்பட்டு நடப்போம் இப்படின்னு என்கிட்ட உறுதிமொழி தாங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட இத்தனை விஷயங்களையும் சொல்லி இதை கண்டிப்பா செய்வோன்ட்டு என்கிட்ட உரு உத்தரவாதம் கொடுங்க என்று சொல்றாங்க. சொல்லிவிட்டு ஃபமன் வஃபா மின்கும், இந்த உறுதிமொழிப்படி உங்களில் யார் நடந்து கொள்கிறீர்களோ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருக்கான கூலி அல்லாஹ்விடத்தில் கிடைத்துவிடும். இதுல சொன்னபடி சிறுக்கு வைக்காம, விபச்சாரம் செய்யாம, திருடாம, அவதூறு சொல்லாம, நம்ம பிள்ளைகளை நம்மளே கொல்லாம இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அஜுருஹு அலல்லாஹி, அல்லாஹ்விடத்துல அதற்கான கூலி கிடைத்துவிடும். ஒமன் அசாப மின்தாலிக்கு செய்யன், இவற்றில் எதையாவது ஒருத்தர் செஞ்சிட்டார்னு சொன்னான் என்ற உறுதிமொழி கொடுத்து விட்டு அதை மீறுகிற விதமாக இந்த குற்றத்தை செய்து ஃபவுகிப ஃபித் துன்யா, அந்த குற்றத்திற்காக துன்யாவுலேயே தண்டிக்கப்பட்டார், திருடிட்டார்னு வைங்க, ஆதாரத்தோடு அவர் அந்த நிரூபிக்கப்பட்டு அவருடைய கை வெட்டிட்டாங்க, இப்படி தண்டிக்கப்பட்டுட்டாருன்னு சொன்னா ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு, அதுவே அவருடைய அந்த தீமைக்கு பரிகாரம் ஆயிரும், அதுக்கு அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ஒரு மனிதன் வந்து ரசூல்லாட்ட உறுதிமொழி கொடுத்தபடி நடந்துக்கிட்டா ஓகே, நீங்க நடக்காம எதையாவது நீங்க செஞ்சு அது நிரூபணமாகி அதற்கு இந்த உலகத்தில் உங்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் ஃபஹுவ கஃபாரத்துன் லஹு, அதுவே அவருக்கு பரிகாரமாக ஆகிவிடும், குற்றத்துக்கு தண்டனை கிடையாது, மன்னிப்பு தனியாக கேட்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் ஒமன் அசாப மின் தாலிக செய்யன், இந்த குற்றங்களை எதெல்லாம் செய்ய மாட்டோம் என்று உறுதிமொழி சொன்னீங்களோ அதை மீறி இந்த குற்றங்களை செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் சும்மா சத்தரகுள்ளாகும், அந்த குற்றங்களை நீங்க செஞ்சு அல்லாஹ் மறைக்கவும் செஞ்சிட்டான். நீங்க இந்த குற்றங்களை செஞ்சிட்டீங்க, ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அதை வெளிப்படுத்தாமல் மறைத்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய நிலைமை என்னன்னு கேட்டா ஃபஹுவ இலல்லாஹ், அவருடைய காரியம் அல்லாஹ்வின் கைவசத்தில் இருக்கிறது. இன்ஷா அஃபா அன்ஹு, அவன் விரும்பினால் மன்னிப்பான். வ இன்ஷா அதபஹு ஆகபஹு, விரும்பினால் தண்டிப்பான் என்று சொன்னார்கள். நாங்க இந்த உறுதிமொழியை ஏற்று பையத்து செய்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரியில பதினெட்டாவது ஹதீஸிலையும் மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஹதீஸிலையும் ஏழாயிரத்தி இருநூத்தி பதிமூணாவது ஹதீஸிலையும் இருக்கிறது. அப்ப இதுல அறிந்து கொள்ற விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூல்லா முன்னிலையில வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, சஹாபாக்கள் உறுதிமொழி கொடுக்குறாங்க. இந்த உறுதிமொழிப்படி நடந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அல்லாட்ட கூலி கிடைச்சிரும். உறுதிமொழிப்படி நீங்க நடக்கலை என்று சொன்னால் அதனுடைய நிலைமை அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்ப என்னிடத்துல உறுதிமொழி எடுக்கக்கூடியவர்கள் பல விதங்களில் இருப்பீர்கள். இந்த உறுதிமொழி அப்படி நிறைவேற்றக்கூடியவர்களும் இருப்பீர்கள், இந்த உறுதிமொழியை மீறக்கூடியவர்களும் இருப்பீர்கள். மீறக்கூடியவர்கள்ல அவர்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்படுபவர்களும் இருப்பீர்கள். மீறிவிட்டு யாருக்கும் தெரியாமல் அல்லாஹ் மறைத்து நிலையிலையும் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய நிலைமை என்ன? நீங்க நல்லடியார்னு சொல்ல முடியுமா? என்னிடத்துல பையத்தை செஞ்ச காரணத்தினால், என்னிடத்துல உறுதிமொழி செஞ்ச காரணத்தினால் நீங்கள் எல்லாம் இறை நேசர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. நீங்க என்னிடத்துல உறுதிமொழிக்கு மாற்றமா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் கையில் இருக்கு. உங்களை வந்து நல்லடியார் என்று உறுதி நான் கொடுக்க முடியாது. அவன் நாடினால் உங்களுடைய இந்த தீமைகளை தவறுகளை மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். அப்ப சஹாபியா இருந்தாலும் ரசூல்லாவிடத்துல உடன்படிக்கை எடுத்தவரா இருந்தாலும் அவங்க கையோட கையை வச்சு உடன்படிக்கை எடுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தான ஒரு நிலைமை இது. இந்த நிலைமையை செஞ்ச ஒரு சஹாபியா இருந்தாலும் அவரை நல்லடியார்னு சொல்ல முடியாது. ஏன்? எனக்கு தெரியாமல் நீங்கள் சில தவறுகள் செஞ்சு இருப்பீர்கள் ஐயானால் அந்த விஷயம் எனக்கு தெரியாது. அல்லாஹ் நாடுனா அதை மன்னிப்பான், நாடுனா தண்டிப்பான். அப்ப என்னிடத்தில் பைய செஞ்ச நீங்க எல்லாருமே உத்தமர்கள் என்று சொல்ல முடியாது. அதான் அதுக்கு அர்த்தம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு இதை சொல்றாங்கன்னு கேட்டா, என்னால் என்னிடத்தில் நீங்க பையத் செஞ்ச அனைவரும் நல்லவர்கள் என்று சொல்ல முடியாது, நீங்களெல்லாம் அல்லாஹ்விடத்துல வந்து நல்லவர்களா இருப்பீர்கள் என்று சொல்ல முடியாது, என்னிடத்துல பையத்து செய்து விட்டு அதை மீறாமல் அப்படியே கடைபிடிப்பீர்கள் என்று சொல்ல முடியாது, என்னுடைய என்னிடத்துல பையத் செஞ்சதை மீறி நீங்கள் செய்யக்கூடியவர்களா இருப்பீர்கள் அப்படிங்கிறது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முன்னிலையில போய் உறுதிமொழி கொடுத்து, சும்மா கலிமா மட்டும் சொல்லல, உறுதிமொழி கையோடு கையை வைத்து உறுதிமொழி கொடுத்து கூட அவர்கள் நல்லடியாராகவும் இருக்கலாம், அல்ல சில தவறுகள் செஞ்சு அல்லாஹ் மறைச்சிட்டான் என்று சொன்னால், நான் அல்லாஹ் மன்னிக்கலை என்று சொன்னால் கெட்டவராகவும் இருக்கலாம், நல்லடியாரத்தான் இருப்பார்னு சொல்ல இயலாது. அப்ப சஹாபாக்களுக்கு ரசூல்லாட்ட பையத்து செஞ்சவங்களுக்கு இந்த நிலைமை என்று சொன்னால் நம்ம என்ன செய்யறோம்? அவர் அவுலியா இவர் மகான்லாம் சொல்றோமே, இது எப்படி சரியா வரும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட நம்ம மேலான அறிவு படைத்தவர்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதை விட நமக்கு தெரிஞ்சிருச்சா? ரசூல்லா என்ன செய்யல, என்னிடத்துல பைய செஞ்சிட்டீங்களா இல்லையா, நீங்களா நல்லடியார் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலையே. என்னிடத்தில் நீங்கள் பையத் செஞ்சாலும் நீங்க சில தவறுகள் செஞ்சீங்கன்னா எனக்கு தெரியாது, அல்லாஹ் மறைச்சிருவான், எனக்கும் தெரியாது, உங்க உங்களுக்கு தான் தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த மறைக்கப்பட்ட தவறு செய்தவர்கள் உங்களை இருப்பீர்களேயானால் அல்லாஹ் நாடினால் உங்களை மன்னிப்பான், நாடினால் மன்னிக்க மாட்டான், தண்டிப்பான். தண்டிப்பான் யாரு? நல்லடியார் இல்லை தானே. அல்லாஹ் மன்னிப்பான்னு சொன்னா நல்லடியார் கணக்குல வந்துருவாரு. அல்லாஹ் தண்டிப்பான் என்று சொன்னால் அவர் நல்லடியாரா இருக்க மாட்டார். அப்ப என்னிடத்தில் பையத் செய்த உங்களில் நல்லடியாராகவும் சிலர் இருப்பீர்கள், நல்லடியார் இல்லாமலும் இருப்பீர்கள். அது அங்கதான் தெரியும், அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஃபஹுவ இலல்லாஹ், அது விஷயம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, என் கையில கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அதிகாரம் தனக்கு இல்லை என்று சொன்னார்களோ அந்த அதிகாரம் எல்லாம் நமக்கு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம தான் பட்டம் கொடுக்கணும். அவுலியா பட்டம் யார் கொடுக்குறா? நம்ம தானே கொடுக்குறோம், இவர் அவுலியா அவர் அவுலியான்னு. அப்ப இதை சொல்வதற்கு அதிகாரம் நமக்கு என்ன இருக்கு? ரசூல்லா விட நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்? இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி வந்து இப்ப நல்லடியார் என்று ஒருத்தரை சொல்வது கூடாதுங்கிற மாதிரி கெட்டவர்னு ஒரு ஆளை சொல்லிடக்கூடாது. ஒரு ஆள் இறந்துட்டார்னு வைங்க, சில காரியங்களை செஞ்சுட்டு இறந்துட்டார், அவர் கண் கண்டிப்பா நரகவாசி தான் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நாம வெளிப்படையான செயல்கள் நல்லதா இருந்துச்சுன்னா நல்லவர் என்று வெளிப்படையா சொல்லிக்கிறலாம். ஆனால் அவர் கெட்டவர் தான், நரகவாசி தான், அல்லாவால் வெறுக்கப்பட்டவர் தான் சொன்னா அதுவும் தப்பு. எப்படி நல்லடியார் என்று முடிவு செய்வதும் நமக்கு அதிகாரம் இல்லையோ, இவன் கெட்டவன் தான், இவன் நரகவாசி தான் என்று யாரை பத்தி நீங்க சொல்லக்கூடாது. ஆனா யாரை பத்தி அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ அவர்களை பற்றி சொல்லலாம். யாரை பற்றி சொல்லியிருக்கிறான்? சிறுக்கு வைப்பவர்கள், காபிர்களை வந்து நரகவாசிங்கிறான், அவங்களும் நீங்க நரகவாசின்னு சொல்லலாம். இணை கற்பிப்பவர்களை நரகவாசின்னு சொல்றான், அவங்களும் நரக நரகவாசின்னு நீங்க சொல்லலாம். அதே மாதிரி வந்து கொலை செஞ்சவர்கள், இப்படி சில வட்டி வாங்குறவர்கள், இப்படி யாரை பற்றி அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ அல்லது பெயர் குறிப்பிட்டு ஃபிரௌனு, அபு ஜஹில், அபு லஹப் என்று யாரை பற்றி அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி இருக்கிறார்களோ அவங்களும் நீங்க நரகவாசின்னு சொல்லலாமே தவிர பொதுவாக மற்ற மனிதர்கள் யாரை பற்றியும் என்ன செய்யக்கூடாது, இவர் நரகவாசி, ஒருத்தர் தொழவே மாட்டேங்கிறாரு, இவர் நரகவாசி சொல்லக்கூடாது. ஏன்? அவர் தொழாம இருக்கிற கடைசி நேரம் எப்படி இருக்கு நமக்கு தெரியாது. அவர் மன்னிப்பு கேட்கலாம், அல்லாஹ் மன்னிக்கலாம், அல்லாஹ் நாடினால் அவர் என்ன செய்யலாம், உயர்ந்த இடத்துல கூட கொண்டு வச்சிடலாம். அதனால எந்த ஒரு மனிதனை பற்றியும் கெட்டவன் என்று முடிவு செய்வதற்கும் நமக்கு கிடை அதிகாரம் கிடையாது. அவன் வெளிப்படையா தன்னை முஸ்லீம்னு சொல்லிக் கொள்றானா அதோடு நிறுத்திக்கணும். முஸ்லீம்னு சொல்றான், ஆனா வெளிப்படையா நம்ம முஸ்லீமா ஏத்துக்கிற வேண்டியது. அல்லாவிடத்தில் முஸ்லீமா அது எனக்கு தெரியாது, அல்லாவிடத்துல கெட்டவனா அதுவும் எனக்கு தெரியாது. உலகத்துல நாங்க என்ன செய்வோம், முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வோம். உள்ளத்துல உள்ளதுக்கு முடிவெடுக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லுமாறு ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா வழிகாட்டுறாங்க. எப்படி வழிகாட்டுறாங்கன்னு, ஹாலிது பின் வலீதுன்னு ஒரு தளபதி, ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்து பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். அவரை ஒரு பனு ஜுசைமாங்கிற ஒரு கூட்டத்தாருக்கு எதிராக அனுப்பி வைக்கிறாங்க. சில குழப்பம் பண்ற ஆட்களை அடக்குவதற்காக வேண்டி சின்ன சின்ன படைகள் அனுப்புவாங்க. ரசூல்லாவே கலந்து கொண்ட போர்களும் இருக்கிறது. அது இல்லாம சின்ன சின்ன குழுக்களாக குழப்பம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களை அடக்குவதற்காக வேண்டி பத்து பேர் கொண்ட படை, ஐம்பது பேர் கொண்ட படை, நூறு பேர் கொண்ட படைன்னு இப்படி படையை ரசூல்லா என்ன செய்வாங்க, அனுப்புவாங்க. அவர்கள் முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டு முஸ்லிம்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை வெட்டி குவித்து கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னா அவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும் என்பதற்காக வேண்டி இப்படி சின்ன சின்ன படைகளை அனுப்பியும் அதை சரி பண்ணாங்க, இஸ்லாமிய ஆட்சியை உறுதிப்படுத்தினாங்க. அந்த மாதிரி அனுப்பப்பட்டவர் ஹாலித் பின் வலீத் அனுப்பி அவங்கள்ட்ட போறார், நீங்க வந்து எதிரியா இருக்கிறீங்க, நீங்க வந்து இப்ப எதிரி வேலையை செய்யாம நீங்க திருந்திக் கொள்வதா இருந்தால் உங்களோட நாங்க யுத்தம் செய்ய மாட்டோம், இல்லைன்னா உங்களுக்கு யுத்தத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லி அவங்க டிக்ளேர் பண்றாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த எதிரி கூட்டத்தார் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யுத்தத்துக்கு வர நாங்க தயாரா இல்லை, நாங்க உங்க மார்க்கத்திலே சேர்ந்துக்கிறோம், அப்புறம் சண்டை போட முடியாதுல்ல, உங்க மார்க்கத்துல சேர்ந்துக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எதிர்ப்புகள்லாம் கைவிட்டுறோம், இது இதுவரை செய்து வந்தது போல உங்களுக்கு இடைஞ்சல் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்கன்னா சரணடைஞ்சிடுறாங்க. ஆனா சரணடையும் போது இஸ்லாத்தை ஏற்கிறோம் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக வேற வார்த்தையை சொல்றாங்க, சபனா, நாங்களும் சாபியா சாபியாக ஆகிக் கொள்கிறோம். சாபி என்று சொல்லி ஒரு கூட்டம் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்படுற காலத்திலேயே இருந்தாங்க. அவங்க யாருன்னு கேட்டா அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி இருந்தாங்க அந்த கூட்டத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், சிலைகள் எல்லாம் வணங்கக்கூடாது, ஒரே இறைவன் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக ஒரு சாரார் இருந்தாங்க. எப்ப இருந்தாங்க? ரசூலுல்லாஹ் நபின்னு சொல்றாங்கல்ல, அந்த காலத்திலே சில பேர் இருந்தாங்க. அவங்கள வந்து அந்த முஷ்ரிக்குகள் வந்து சாபின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் யாரு? சாபியின்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எடுத்து சொன்ன உடனே அவங்களையும் சாபின்னு தான் சொன்னாங்க. இந்த இந்த ஒரு சாபி வந்துட்டாரு, அதாவது அவர்கள் அதுக்கு முன்னாடி அந்த கொள்கையை சொன்னவர்களை சாபியன்கள்னு சொன்னாங்கல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை சொன்ன உடனே நினைச்சிட்டாங்கன்னா அதுல கொண்டே சேர்த்துட்டாங்க. இஸ்லாமத்தை கொண்டு வந்தாருன்னு சொல்றதுக்கு பதிலாக இந்த ஒரு சாபி வந்துட்டாரு, இவரும் ஒரு சாபின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி அந்த முஷ்ரிக்குகள் பூராம ரசூலுல்லாவை என்ன மாதிரி பயன்படுத்துவாங்கன்னா ஒரு சாபின்னு சொல்லுவாங்க. என்ன சாபின்னு ஒரு கூட்டம் ஏற்கனவே இருந்தது. அவங்க சொல்ற மாதிரி இவரும் ஒரு இறைவன்கிறாரு, பல தெய்வ வணக்கம் இல்லைங்கிறாரு. இந்த விஷயத்தில் மற்ற ஏராளமான வித்தியாசம் அவங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் இருக்கிறது. இந்த விஷயத்தில் ஒற்றுமை இருக்கிறது. அல்லாஹ் தான் வணங்கணும், அல்லாஹ் தவிர யாரும் வணங்கக்கூடாதுங்கிற விஷயத்தில் இந்த சாபியன்கள்ங்கிறவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப தெளிவாக இருந்தார்கள். அப்படி ரசூல்லா இருந்த காரணத்தினால அவங்களையும் சாபின்னு சொல்லிட்டாங்க. அப்ப சொன்ன உடனே அந்த இந்த மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, நாங்களும் சாபி ஆயிடுறோங்கிறாங்க. இஸ்லாத்தில் அவருன்னு சொல்லல. அவங்க என்ன வார்த்தையை சொல்றாங்கன்னா அஸ்லம்னா அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக சபனா, நாங்களும் அந்த சாபி கூட்டத்தில் சேர்ந்துடுறோங்கிறாங்க. அதுக்கு அர்த்தமே இஸ்லாம் தான். அவங்க எதை வச்சு அவங்க சொல்றாங்க, இஸ்லாத்தில் சேர்ந்து கொள்கிறோம் என்பதற்கு வார்த்தையாக சபக்னாங்கிற வார்த்தையை சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ரசூல்லாவுடைய மார்க்கத்துக்கு அவங்க வச்சிருந்த பேர் வந்து சாபிங்கிறது தான். அதனால சாபின்னா தான் தெரியும். அப்ப சபானாண்டா என்ன செய்யணும், உங்க சாபியா நாங்களும் ஆயிட்டோம்னு சொல்றாங்க. ஒரு குதர்க்கமான அர்த்தத்துல சொல்லல, நெசமாகவே நாங்க இஸ்லாத்துல ஏத்துக்கிறோம் என்பதற்கு தான் அஸ்லம்னா இஸ்லாத்தை ஏற்றோம் என்ற சொல்லுக்கு பதிலாக சபானான்னு சொல்லிவிட்டாங்க. அர்த்தம் அதுதான், நாங்க உங்களுக்கு சண்டைக்கு வரல. ஏன்னா அவங்க நிறைய அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் அந்த படையை அனுப்புறாங்க. நாங்க இனிமே அநியாயம் பண்ண மாட்டோம், உங்க மார்க்கத்துல நாங்க வந்துடுறோம், எங்களோட சண்டைக்கு வராதீங்க அப்படின்னு சரணடைவதற்கு தான் அந்த வார்த்தையை சொல்றாங்க. அப்ப பயந்து சரணடைய வர சொல்லும் போது கிண்டல் பண்ணியா சொல்லுவாங்க. சபானான்னு சொல்லுவது அவங்க அவங்க அந்த வார்த்தை அதுக்குரியன்னு விளங்கிட்டாங்க, அவங்க தப்பா விளங்கிட்டாங்க. இஸ்லாத்தை தழுவுறோம் என்பதற்கு பதிலாக சபானாண்டா சொல்லிக்கிறலாம். ஆனா அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, சபானாவா என்று சொல்லி நீ ஏத்துக்கிறலன்னு சொல்லி கொல்ல ஆரம்பி கொல்லவும் கைது பண்ணவும் ஆரம்பிக்கிறார். சில ஆட்களை கொன்று போடுறார் ஹாலித் பின் வலீத். சில ஆட்களை சிறை பிடிக்கிறாங்க. சிறை பிடித்த ஆட்கள் ஒவ்வொரு சஹாபியுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. மற்ற சஹாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த சிறை பிடித்த ஆட்களை நாங்கள் கொல்ல மாட்டோம், உங்க உங்களுடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட மாட்டோம், யாரையும் நான் கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட கேட்டுட்டு தான் நாங்கள் செய்யணும். ஏன்னா அவங்க சபானான்னு சொல்லிட்டாங்க, அவங்க சரணடைகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களை வந்து தாக்குவது வந்து சரியில்லை அப்படின்னு கூட இருந்த படை வீரர்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அப்ராவு இலைக்க மிம்மா சன ஹாலிதுன், இறைவா இந்த ஹாலிது செஞ்ச செயலை விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். அவன் லாயிலா இல்லைன்னு சொல்லிட்டான், சொல்லிட்டு சபானாங்கிறான். இதுக்காக நீ எப்படி அவனை கொல்லுவ நீ செஞ்ச செயலை விட்டு நான் விலகிக்கிறேன். அப்போ ஒரு மனிதன் வந்து வெளிப்படையாக நான் ஒன்றை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டான்னு சொன்னா அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. இவங்க உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக செஞ்சாங்க, தற்காப்புக்காக செஞ்சாங்க, கடைசி கட்டத்தில் கொன்றுவாங்கன்னு பயந்துகிட்டு சொன்னாங்கன்னா காரணம் கற்பிக்க கூடாது. அதனால ரசூல் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த ஹாலிது செஞ்ச செயல் தப்பு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை என்று ரெண்டு தடவை சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அபுரவு இலைக்க மிம்மாசர ஹாலிதுன் மர்ரத்தேனி, ரெண்டு தடவை சொல்றாங்க. இந்த ஹாலிது செஞ்ச செயலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை இறைவா, இவ இந்த குற்றத்தில் என்னை சேர்த்துறாத, நான் இப்படி வழி காட்டவில்லை, வெளிப்படையாக ஒருத்தர் சொன்ன பிறகு உள்ள உள்ள நோக்கம் கற்பிங்கள் என்று நான் போதிக்கவில்லை, என்னுடைய போதனையில் இல்லாத ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிட்டாரு, அதுக்கு அவர்தான் பொறுப்பாளி, நான் பொறுப்பாளி இல்லை என்று அல்லாஹ்வை நோக்கி துவா செய்கிறாங்க என்கிற ஒரு விஷயத்தை வந்து புகாரியில ஏழாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்லையும் நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்லையும் இங்கே பார்க்கலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்க்கறாங்கன்னு கேட்டா, வெளிப்படையாக அவங்க சொல்றது வந்து நம்ம வெளியில இருந்து பார்த்தோம்னா இவங்க ஒரு தற்காப்புக்கு சொல்றாங்க, நல்லா விளங்குது. ஒரு களத்துல அருவாளை தூக்கி வெட்ட போகும்போது நான் திருந்திக்கிறேங்கன்னு சொன்னான்னா எதுக்காக சொல்றான்? நம்ம அறிவு சொல்லுகிறதை இவன் ஒரு நோக்கத்துக்கு இவன் வந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக பொய்யா தான் சொல்றான், நம்ம நம்ம மனசு சொல்லுது. ஆனா நம்ம இப்படி சொல்லக்கூடாது. சொல்லிட்டான்ல, உள்ளத்தில் உள்ள நீ ஏன் பாக்குற? உனக்கு எது தெரியும்? வாயினால சொன்னதானே தெரியும். வாயினால லாய் லாய் இல்லைன்னு சொல்லிட்டான்ல, அதோடு நிறுத்திட்டு போ. அவன் மனசுல அது இருக்கான்னு நீ என்ன பாக்குற? மனசுல இருக்கான்னு பாக்குறதுக்குள்ளால் நீ கிடையாது. அப்படிங்கிற அளவுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை. கெட்டவன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறேன். அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாரு, சொல்லும் போதே நமக்கு தெரியுது இவர் வந்து நிஜமா சொல்லலை, நமக்கு தெரியுது. ஆனா நமக்கு தெரியக்கூடாது. ஒரு முஸ்லீம் இப்படி நினைக்க கூடாது. எனக்கு தெரியுது அவன் வந்து அருவாளை தூக்கணும்னு தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னான், அதனால அவன் உள்ளத்துல இருந்து அவன் சொல்லவில்லைன்னு சொன்னால் கேட்கறதுக்கு சரி மாதிரி தெரியுது. ஆனா இஸ்லாம் அதை ஒத்துக்கொள்ளல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கொள்ளல. எந்த நோக்கத்துக்கு வந்தா உனக்கு என்ன, அது உன் வேலையா? எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வர்றாங்க, பல நோக்கங்களுக்கு வருவாங்க. நீங்க எல்லாம் அது ஆராய தேவையே கிடையாது. வந்தா வந்து அவ்வளவுதான். வேற திருமணத்துக்காக வருவான், ஒரு ப பண உதவிக்காக வருவான், ஏதோ முஸ்லீம்கள் வெளிநாட்டுக்கு நம்ம அனுப்பி வைப்பாங்கன்னு வருவான், பல நோக்கத்துக்கு வருவான். உங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. அவன் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டான்னா அவன் முஸ்லீம், அவ்வளவுதான். நீங்க உள்ளத்தில் அது இருக்குதான்னு பார்க்க வேண்டிய ஒரு அதிகாரம் நமக்கு கிடையாது. அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னும் இன்னொரு சம்பவத்தை பாருங்க. உசாமான்னு ஒரு ரசூல்லாவுக்கு விருப்பமான ஒரு சஹாபி, அதாவது ஜெயிதுன்னு ஒரு ஆள் எடுத்து வளர்த்தாங்கள ரசூல்லா, வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்பத்துல இருந்துச்சு, அதுக்கு தடுக்கப்பட்டுருச்சு. அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. அதனால ரசூல்லா வந்து அவர் மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க, ரொம்ப அவர் மேல ரொம்ப நேசமாக அன்பாக இருப்பார்கள் உசாமா மேல. அந்த உசாமாவை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு படையில் அனுப்புறாங்க. படையில் அனுப்பினோன்னே சண்டை நடந்துகிட்டு இருக்குது. அந்த சண்டை நடந்துகிட்டு இருந்தோன்னா ஒரு ஆளை போர்க்களத்துல கொல்லத்தானே செய்வாங்க. சண்டைன்னு சொன்னாலே ரெண்டு பேரும் ஆயுதம் வச்சிருப்பாங்க. அவன் நம்மளை கொல்றதுக்கு தயாரா இருப்பான், நம்ம வந்து அவனை கொல்றதுக்கு தயாரா இருப்போம். அதுதான் போருங்கிறத. அப்ப இவர் போர்க்களத்துல ஆயுதத்தை ஏ ஏந்தி ஒருத்தன் அந்த களத்துல மாட்டிக்கிறபோது கொல்ல போறார். போர்க்களத்துல தான் கொல்ல போன அவன் என்ன செய்யறான்னு கேட்டா, அப்ப கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாங்கிறான். அருவாளத்துக்கு வெட்ட போனவுடனே, வாளத்துக்கு குத்த போனவுடனே அவன் லா இலாஹ இல்லல்லாங்கிறான் போர்க்களத்துல. அப்ப சொன்னவொடனே என்ன செய்யறாரு உசாமா, இப்போ தான் துஹு, நான் வந்து அவனை ஈட்டியாலே ஒரேடியா குத்தி லா இலாஹ இல்லல்லான்னு சொன்ன பிறகும் கூட என்ன செய்யல, இவன் வந்து நடிக்கிறான், இவன் உள்ளத்திலிருந்து சொல்லலை, நிஜமா சொல்லலை, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி பொய் சொல்றான் அப்படின்னு நினைத்து கொண்டு நான் அவனை ஈட்டியால் தாக்கி கொன்று விட்டேன். கொன்று விட்டு எனக்கு மனசு உறுத்தலா இருந்துச்சு. அவன் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்ன பிறகு நம்ம செஞ்சிட்டோமே அப்படின்னு ரெண்டு நிலையில அவர் இருக்கிறார். ஒண்ணு தற்காப்புக்காக சொன்னான்னு ஒரு பக்கம் சொல்லுது மனசு, இன்னொரு பக்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இல்லை அவன் சொல்லிட்டான்ல, அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யறது, அவன் லா இலாஹ இல்ல சொன்ன பிறகு நம்ம கொன்றுக்க கூடாதுல, அவன் தான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டான்ல, போர்க்களத்துல வச்சு சரணடைஞ்சால் அதுக்கப்புறம் எப்படி நம்ம கொல்றதுன்னு மனசுல ஓடுது. வந்து என்ன செய்யறாருன்னா ரசூல்லாட்ட வந்து நேரா வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை, இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு போர்க்களத்துல, ஒருத்தன் வந்து தனியா வந்து களத்துல மாட்டினான், அவனை வந்து நான் கொல்ல போகும்போது அவன் லா இலாஹ இல்ல சொன்னான், நான் அதை ஏத்துக்கிறாம நான் அவனை கொன்று விட்டேன், எனக்கு மனசுல உரு உறுத்தலா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால லா இலாஹ இல்லல்லாஹ் கத்தல் தகு, லா இலாஹ இல்லான்னு சொன்னவனே கொன்னு விட்டியா, அவன் லா இலாஹ இல்லான்னு சொன்ன பிறகு நீ கொலை பண்ணிட்டியாப்பா அப்படின்னு கேட்கறாங்க. சொல்லிட்டு அவர் ஆமான்னு செய்யறாரு, இன்னமா காலா ஹௌஃபம் என்ன சிலா, அவர் வந்து ஆயுதத்துக்கு பயந்துக்கிட்டு தான் சொன்னார். அதை போர்க்களத்துல நான் வாளை எடுத்த உடனே அந்த வாளுக்கு பயந்து கொண்டுதான் அவர் அதை சொன்னாரே தவிர அவர் மனசால சொல்லலைன்னு இவர் ரிப்ளை கொடுக்குறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா இலாஹ இல்லான்னு சொன்ன பிறகு நீ எப்படி அவனை வந்து போர்க்களத்தில் கூட நீ கொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் ரசூல் என்ன செய்யறாருன்னா, இன்னமா காலஹா ஹௌஃபம் என்ன சிலா, வாளுக்கு பயந்து கொண்டுதான் அவர் வந்து சொன்னாரு, அதனால நான் ஏத்துக்கிறல அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபலா ஷகக்தான் கல்பிஹி, நீ அவருடைய உள்ளத்தை பிளந்து பாத்தியா? ஹத்தா தாலமா காலகாம்லா, அவர் மனசுல இருந்து சொன்னாரா அல்லது வெளிப்படையா சொன்னாரா என்பதை நீ வந்து உள்ளத்தை பிளந்து பாத்தியான்னு. லாயில இல்ல சொன்னார்ல, வாயில சொன்னது மட்டும் தான் உனக்கு தெரியும், அது உள்ளத்துல இருந்து வருதா நாவுல இருந்து மட்டும் வருதான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ உள்ளத்தை பிளந்து பார்த்த உள்ளத்துல லாயிலா இல்ல காணா, வாயில மட்டும்தான் இருக்குது அப்படி கண்டுபிடிச்சியா நீ? அவர் சொன்னது மட்டும் தானே உனக்கு தெரியும். நீ மனுஷன், உள்ளத்தில் உள்ளது அறியக்கூடியவனாக நீ படைக்கப்படவில்லை. அவன் லாயிலா இல்லான்னு சொல்லிட்டான்னா அதோட வெளிப்படையானதை மட்டும் வச்சுக்க, உள்ளத்துல இருந்துச்சா இல்லை இல்லைன்னு சொல்லி நினைப்பதற்கு முகாந்திரம் இருக்குது. இவர் எந்த நேரத்தில் சொல்கிறாரு? போர்க்களத்துல சொல்கிறார். போர்க்களத்துல வந்து வாழ்முனையில தனியா மாட்டிக்கிற ஒரு நேரத்தில் சொல்கிறார். இதை வச்சு பார்த்தா ஒரு நோக்கம் கற்பிக்க முடியும், ஆனா கற்பிக்க கூடாது. நோக்கம் கற்பிப்பதற்கு நியாயம் இருந்தால் கூட நம்முடைய கடமை என்ன? சொல்லிட்டானா விட்டுரு. முனாஃபிக்கியா இருந்தாங்க ரசூல்லா காலத்துல. முனாஃபிக்கு நடிக்க தானே தெரியாது, ரசூல்லாவுக்கு தெரியாதா?
அல்ல அறிவிச்சே கொடுத்திருந்தான். ஆனா அவர்களை எல்லாம் காஃபிர் டிக்ளேர் பண்ணவே இல்லை ரசூலுல்லாஹ். அவங்களுக்குள்ள வச்சுக்கிட்டாங்களே தவிர வந்தாங்க, தொழுதாங்க, போருக்கு போனாங்க, முஸ்லீம்களோட முஸ்லீம்களாக கலந்து உறவாடி கொண்டிருந்தார்கள். இவங்களெல்லாம் முஸ்லீம் கிடையாதுன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவே கிடையாது. அப்ப வெளிப்படையாக சொல்வதைத்தான் நான் பார்க்கணும். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா திரும்பி திரும்பி இதை ஒரு தடவை சொல்லல, திருப்பி திருப்பி சொல்றாங்க. ஹல்லா ஷக்குத்தான் கல்பிகி, உள்ளத்தை நீ பிளந்து பாத்தியா, உள்ளத்தை பிளந்து பாத்தியா, உள்ளத்தை பிளந்து பாத்தியான்னு திருப்பி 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 என்னிடத்துல சொல்லி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறார் உசாமா. சொல்லிட்டு அவர் சொல்றாருன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கோபத்தை பார்க்கும் பொழுது நம்ம இஸ்லாத்துல இதுக்கு முந்தி சேராம இருந்து இன்னைக்கு சேர்ந்திருக்கலாமே, இன்னைக்கு சேர்ந்திருந்தோம்னா அதை செஞ்சிருக்க மாட்டோமே, நம்ம இஸ்லாத்துல வந்து இது இதுக்கு முந்தி நம்ம சேர்ந்து இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சு விட்டோம், இன்றைக்கு நான் இஸ்லாத்தை தழுவி இருந்திருக்கலாமே, இதுக்கு முந்தி நான் முஸ்லீம் இல்லாம இருந்திருக்கலாமே, அப்படி இருந்தாலும் இதை செஞ்சிருக்க மாட்டேனே அன்று என்று நினைக்கும் அளவுக்கு ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. அவர் நினைக்கிற அளவு, பெரிய தப்பு செஞ்சிட்டோமே, இஸ்லாத்துல வந்துட்டு இவ்வளவு பெரிய காரியம் செஞ்சிட்டோமே என்று நான் பயப்படும் அளவுக்கு ரசூலுல்லாஹ் நினைஞ்சாங்க, என்னைய கண்டித்தாங்க. அன் கத்தா தமன்னைத்து அன்னி அஸ்லம்து யௌமைதின், அன்றைக்கு இஸ்லாத்தை தழுவி இருக்கலாமே, என்றைக்கு ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்களோ இன்னைக்கு வந்து இஸ்லாத்தை தழுவி இருக்கலாமே, இந்த அணியில நம்ம இல்லாம இருந்திருக்கலாமே, இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிட்டோமே, இஸ்லாத்துல இருந்தும் ஒரு ஆளை கொன்னு விட்டோமே என்று அந்த உறுத்தலின் காரணமாக அவர் சொல்றாருங்கிற ஒரு விஷயம் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்குது, உசாமாவோட சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. அப்ப இதுல இருந்து நம்ம அறியக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒருத்தர் வெளிப்படையாக ஒன்றை சொல்வார்னு சொன்னா வெளிப்படையானதை வச்சு முடிவெடுக்கலாம். வெளிப்படையானதை வைத்து இவர் நல்லவர் கெட்டவர் என்று நம்ம அளவுக்கு ஒரு முடிவு எடுத்துக் கொள்ளலாம். ஆகிரத்துல உள்ள விஷயமாக இவர் நிஜமாகவே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாரா நம்ம முடிவெடுக்க முடியாது. வெளிப்படையானதை வச்சுதான் முடிவெடுக்கணும் என்பதிலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, கெட்டவர்னு முடிவெடுக்க முடியாது. நல்லவர் என்று எப்படி முடிவெடுக்க முடியாதோ அதே மாதிரி என்ன செய்ய முடியாது, கெட்டவர் என்று ஒரு ஆளை பத்தி முடிவெடுக்க முடியாது. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை பாருங்க. ஒரு சஹாபி வந்து கண் தெரியாத சஹாபி, ஊருக்கு வெளியே உள்ள பகுதியில வசிக்கிற சஹாபி. அவர் என்ன செய்யறார், ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு கண் பார்வை போயிடுச்சு, பள்ளிவாசலுக்கு வந்து எனக்கு தொழ வர முடியல, அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னா எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுல நீங்க தொழுதுருங்க, அந்த இடத்தில் நான் இனிமேல் தொழுது கொள்றேன், எனக்கு பள்ளிவாசலுக்கெல்லாம் போக முடியாது என்று ரசூல்லா வந்து இத்துபான்கிற ஒரு சஹாபி வந்து அழைக்கிறார். ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா அந்த ரீசனை ஏத்துக்கிட்டு அவர் வீட்டுக்கு போறாங்க. போன உடனே ரசூல்லா அது எந்த எந்த இடத்துல பார்த்து தொழுவணும்னு சொல்றேன்னு கேட்குறாங்க. அவர் ஒரு இடத்த காட்டுறாரு, அவர் வீட்டுல தொழுதுறாங்க. ரசூல்லா வந்துட்டாங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே சுத்தி உள்ள ஆட்கள்லாம் ஊரே திரண்டு வந்துருச்சு. ஏன்னா வேற ஏரியா, மதீனாவுல இருந்தா திரண்டு வரமாட்டாங்க, டெய்லி ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேற ஏரியானால ரசூல்லா புறப்பட்டு வந்துட்டாங்களேன்ற உடனே ரசூல்லா வந்துட்டாங்க, ரசூல்லா வந்துட்டாங்க, ரசூல்லா வந்துட்டாங்கன்னு என்ன செய்ய, கூட்டம் சேர்ந்துருமா இல்லையா, ஒரு பெரிய கூட்டமே திரண்டு விட்டது. அப்ப அந்த கூட்டத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா எல்லாருமே ஏறக்குறைய வந்துட்டாங்க. இந்த மாலிக் இப்னு துஹுசன் ஒரு ஆளு, அவர் முக்கியமான ஒரு சஹாபி, அவர் வரல.
அவர் எங்க காணாமன்னு சில பேர் அங்க பேசிக்கிறாங்க. எங்கப்பா மாலிக்குங்கிறது முன்ன காணாமன்னு சொன்னோடனே அப்ப சில பேர் சொல்றாங்க, அந்த ஆள் முனாஃபிக்கு, அவர் அல்லாஹ் ரசூலை விரும்ப மாட்டார், விரும்ப வந்திருப்பாரா இல்லையா, ரசூல்லா வந்திருக்கிறாங்க, அது கூட அவர் வரல என்றால் யார் இவரு, அவர் முனாஃபிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏன் அவர் லா இலாஹ இல்ல சொல்லியிருக்காருல, என்னை பார்க்க வரலன்னா முனாஃபிக் ஆயிடுவாரா? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர் சொன்னதுக்கு பிறகு நீ இப்படி முனாஃபிக்குன்னு சொல்ற, அவர் ஒரு முனாஃபிக்கரோட தொடர்புல இருக்கிறார்னு வர பதில் சொல்றாங்க சஹாபாக்கள். அவன் லா இலாஹ இல்லான்னு சொல்லியிருக்கிறான், அந்த கொள்கையில மாறல, அந்த கொள்கையில இருக்கிற வரைக்கும் அவர் என்னை பார்க்க வரல என்பதற்காக வேண்டி எப்படி நீ வந்து முனாஃபிக்குன்னு சொல்லுவாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, கண்டிக்க. அப்படி சொல்லக்கூடாது, யாரை பத்தி முனாஃபிக்குன்னு சொல்லக்கூடாது. முனாஃபி பார்த்தா முனாஃபிக்குன்னு சொல்லலாங்கிற மாதிரி தெரியுது. ஏன் ரசூல்லா ஒரு வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஒரு ஊருக்கு வந்திருக்கிறாங்க, அதை கேள்விப்பட்டு கூட அதை பார்க்க வரலன்னு சொன்னா இவருக்கு என்ன ஒரு ரசூல்லா மேல பிரியம் இருக்குது என்று நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனா ரசூல்லா நினைக்கல. அப்படி நினைக்கிறது தப்புங்கிறாங்க. அவர் லாயிலா இல்ல சொல்லிட்டார், பல விஷயங்கள் காரணங்கள் இருக்கலாம் வராமல் வராமல் இருந்ததற்கு. இதை வச்சுக்கிட்டு இப்படி முனாஃபிக்குன்னு சொல்றேன்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்ப வெளிப்படையாக ஒருவன் என்ன சொல்கிறானோ அதுதான் கணக்கில் எடுத்துக்கொள்ளணுமே தவிர, அது கூட அந்த உலகத்தில் முஸ்லீம் என்பதற்கு தான் கணக்கு, ஆகிரத்தில் முஸ்லீம் கணக்கு கிடையாது. உலகத்துல சொல்லிட்டான்ல முஸ்லீம், அவ்வளவுதான். அவன் அல்லாட்ட முஸ்லீமா இருப்பானா அது உள்ளம் சார்ந்த விஷயம். நிஜமா சொல்லியிருந்தான்னா அல்லாட்ட முஸ்லீமா இருப்பான், நடிப்பதற்கு சொல்லியிருந்தான்னா அல்லாட்ட முஸ்லீமா இருக்க மாட்டான். அது அவன் எடுக்கிற முடிவு என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, கற்றுத் தருகிற காட்சியை பார்க்கணும். இது மாதிரி நல்லடியார்களை அறிந்து கொள்ள முடியாது என்பதற்கு இன்னும் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.